அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எனக்கு உதவி செய்யுங்களேன் என்ற அற்புதமான தலைப்பில் இன்றைய ஜும்மா பயானை முழுமையாக கேட்டு அமல் செய்யுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. كما قال نبينا صلى الله عليه وسلم: وإذا سألتم الله الجنة فاسألوه الفردوس الأعلى. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ரமலானுடைய இரண்டு பகுதிகளை கழிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். இந்த ஒரு பகுதி தான் நம்மிடம் பாக்கி இருக்கு. இந்த ரமலான்ல நாம பரிபூர்ணமாக வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய ஹதீஸுகளை ஆய்வு செஞ்ச அறிஞர் பெருமக்களும் நமக்கு தெளிவான முறையில் சில விஷயங்களை ரமலான்ல செய்யறதுக்காக அதை வெற்றி அடைவதற்குண்டான வழிகளை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அதில் முதலாவது வழி என்னன்னு சொன்னா, ரமலான்ல அதிகமான நேரங்களில் குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கிட்டே இருக்கணும். ரமலான்ல செய்யக்கூடிய அமல் என்னன்னா, அதிகமாக அல்லாட்ட குர்ஆன் ஷரீஃபை ஓதணும். இரவு பகலாக தொழுகையில ஈடுபடணும், நஃபிலான இபாதத்துக்குள்ள ஈடுபடுவது. மூன்றாவது, ரமலான் நோன்புல துஆ கேட்டுக்கிட்டே இருப்பது. ஏன்னு சொன்னா, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நோன்பாளர்களுடைய துஆ மறுக்கப்படுறதே இல்லை. ஹத்தா இஃப்துர், அவர் இஃப்தார் செய்கிற வரைக்கும் எந்த துஆவும் மறுக்கப்படுறதில்லை. எவ்வளவோ தேவைகள் இருக்கு. அதனால ரமலான்ல காலையில சஹர்ல இருந்து மாலை நோன்பு திறக்கு வரைக்கும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அல்லாட்ட துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பது. நான்காவது விஷயம், நமக்கு வருமானத்துக்கு தகுந்தவாறு தான தர்மங்களை அதிகப்படுத்த வேண்டும். இந்த நாலு விஷயத்தை ஒரு மனிதர் செய்து விட்டால் ரமலானை அவர் பரிபூர்ணமாக்கி வெற்றி அடைந்து விட்டார் என்பதாக அறிஞர்கள் நமக்கு சொல்லி தர்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவும் தன்னை நெருங்குவதற்காக எல்லா நேரமும், ரமலான் மட்டுமல்ல எல்லா நாட்களுமே அல்லாஹ்ட்டையும் ரசூலுல்லாஹ்ட்ட நெருங்குன்னா சில காரியங்களை சொல்லியிருக்கார். பரதான காரியம் தொழுகை இருக்கு, நோன்பு இருக்கு, ஜக்காத் இருக்கு, ஹஜ்ஜு, இதெல்லாம் நம் மீது விதிக்கப்பட்ட கடமைகள். இந்த கடமைகளை நாம் கண்டிப்பாக செய்துதான் தீரணும்.
இது அல்லாம அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக, ரசூலுல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக, நாளை மறுமையில நிரந்தரமான வாழ்க்கையில நமக்கு தேவையான வசதிகளை செய்வதற்குண்டான எல்லா காரியங்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவும் ரசூலுல்லாவும் நமக்கு தெளிவான முறையில சொல்லியும் வழிகாட்டி தந்திருக்கிறார். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா ஈமானோடு இருக்கணும், உறுதியான ஈமான் இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஈமான்னா எப்படி ஈமான் கொள்வது? சஹாபாக்களை போல ஆமினு கமா ஆமன் அன்னாஸ், இந்த சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அதே போல நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லி தர்றான். சாதாரண அல்லாஹ் ரசூலை ஈமான் கொண்டோன்னு இல்லை, அந்த சஹாபாக்களை போல ஈமான் கொள்ள வேண்டும். எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் கூட ஈமானில் சிறிதளவு கூட பிசகு ஏற்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி போது அஹஸிபன்னாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். சஹாபாக்களுக்கு சில சோதனைகள் வரும்போது அல்லாஹ் சொல்லி காட்டுறா, எந்த சோதனையும் இல்லாம வெறும் ஆமன்னான்னு சொன்னா மட்டும் உங்களுக்கு போதும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சஹாபாக்களுக்கு அல்லாஹ் சொல்றான். ஆனா அந்த சஹாபாக்கள் பல வகையான சிரமங்களை கஷ்டங்களை அனுபவித்தார்கள் என்பதை வரலாற்றில் பார்ப்போம். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறு நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. அவங்க ஈமான் கொண்ட பிறகு மக்கா குறைஷிகள்ட்ட அடிமையாக இருக்கிறார். ஈமான் கொண்டு விட்டார்கள் என்பதற்காக அந்த ஈமானை விட விட வைக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான சிரமங்களை ஹசரத் பிலால் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பல சஹாபாக்களுக்கு கொடுத்ததை வரலாற்றில் பார்ப்போம். அதுல பிலால் ரதியல்லாஹு தஆலாவை அந்த எஜமானர்கள் இரவு நேரத்தில் சவுக்கால் அடித்து உடம்பெல்லாம் புண்ணாக்குவாங்க, இரத்த வடிய வடிய சவுக்கால் அடிப்பாங்க. பகல் நேரத்தில் கொதிக்கக்கூடிய பாலைவனத்தில் தரையில போட்டு பிரட்டி எடுப்பாங்க. வேதனை தாங்க முடியாம எழுந்திருச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுடைய நெஞ்சில பாறாங்கல்ல தூக்கி வைப்பாங்க. அந்த எல்லா வேதனைகளையும் ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சகித்து கொண்டு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான் என்ற வார்த்தையை கடைசி வரைக்கும் விடாமல் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்று வரலாற்று நம்ம பார்ப்போம். அப்படிப்பட்ட சஹாபிக்கு தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலாக பாங்கு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்க ஏற்பாடு செஞ்சான். அந்த எவ்வளோ கஷ்டங்களையும் தாங்கி கொண்டு ஈமானோடு அவங்க இருந்தாங்க. அந்த சஹாபாக்களை போல நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். அந்த சஹாபாக்கள் ஈமான் கொண்டது மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹை அல்லாஹ்வை நெருங்குவதற்குண்டான எல்லா காரியங்களையும் எந்தெந்த காரியங்கள்லாம் இருக்கோ அந்த காரியங்கள்லாம் செஞ்சாங்க.
ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் அவருக்கு கேட்கிறாங்க, யா பிலால், நான் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நேரத்தில் சமிஅத்து தஃபன் அலைக, உன்னுடைய இரண்டு செருப்பினுடைய காலடி சப்தங்களை நான் காது செவிதாழ்த்தி கேட்டேன். அப்படி செய்யறதுக்கு சொர்க்கத்தில் எனக்கு முன்னால நான் பார்க்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அப்படி இருக்குன்னா அதுக்கு என்ன அமல் செய்யறீங்க அப்படின்னு ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு தஆலாட்ட கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்காத எந்த அமலையும் சஹாபாக்கள் செய்ய மாட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் ஒரு சொல்ல சொல்லிட்டா மறு பேச்சே இடம் இல்லாம கேள்வி கேட்காம, இன்னைக்கு நிறைய விதவிதமான கேள்விகள்லாம் கேட்கிறாங்க. ஆனா சஹாபாக்கள்கிட்ட அந்த கேள்வியே இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா உடனே அதை அமல்ல கொண்டு வந்துருவாங்க. அல்லாஹ் ஒரு ஆயத்து, ஒரு சட்ட விஷயமா ஒரு ஆயத்து இறங்கிட்டாங்க இறக்கிட்டான்னா உடனே அந்த அமலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் சஹாபாக்களுடைய நிலைமை. அப்ப சஹாபி பிலால் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் கேட்கும்போது சொன்னாங்க, அப்படி எந்த விசேஷமான அமலும் நான் செய்யல ரசூலுல்லாஹ். எப்போ எனக்கு ஒது முறிந்தாலும் உடனே ஒது செஞ்சிருவேன். ஒது செஞ்ச பிறகு தஹியத்துல் ஒதுவுடைய ரெண்டு ரக்காயத்து நஃபில நான் தொழுதுருவேன். பகல்ல இரவா இருந்தாலும் சரி, எப்போ அவங்களுக்கு ஒது இல்லைன்னு தெரிஞ்சதோ உடனே ஒது செய்து விட்டு தஹியத்துல் ஒதுவுடைய காணிக்கை ரெண்டு ரக்காயத்து ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தொழக்கூடிய பழக்கத்தை அவங்க வச்சிருந்திருக்கிறார். இது ஒரு ரிவாயத்தில் இருக்கு. இன்னொரு ரிவாயத்தில் இருக்கு, பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, எப்போ பாங்கு சொல்றனோ எந்த வக்துக்காக இருந்தாலும் சரி, பாங்கு சொல்லிட்டா உடனே இரண்டு ரக்காயத்து நான் சுன்னத்து தொழுதுருவேன். அந்த பாங்குக்கு பிறகு உள்ள சுன்னத்தை நான் விடாமல் தொழுது கொண்டிருக்கின்றேன் என்று ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி நம்ம கேட்கிறோம். இந்த ரெண்டு அமல், இந்த ரெண்டு அமல் தான் சுவர்க்கத்தில் அவர்களை நடமாடக்கூடிய அந்த சத்தத்தை ரசூலுல்லாஹுக்கு கேட்க செய்தது என்பதை நாம் ஹதீஸில் பார்க்கிறோம். அப்ப சின்ன சின்ன அமல்கள் மூலமாக, ஃபர்லான காரியங்கள் இல்லை, நஃபிலான காரியங்கள் மூலமாக சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்குண்டான ஒரு நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தரான். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சமயம் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வர்றாங்க. ரசூலுல்லாஹ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிலாலே வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, இன்னி சாயும், நான் நோன்பு வச்சிருக்கிறேன். பரலான நோன்பு இல்லை, நஃபீலான நோன்பை வச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வராங்க. நான் நோன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபதுலு ரிஸ்கி பிலாலின் ஃபில் ஜன்னா.
நோன்பு திறப்பதற்குண்டான பிலாலுடைய ரிசுக்கை அல்லாஹ் சொர்க்கத்தில் வைத்திருக்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. சின்ன சின்ன அமல்கள் மூலமாக சொர்க்கத்தில் பெரிய பலாபலன்களை இந்த உலகத்தோடு முடியறதில்லை, நிரந்தரமான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா முன்னேற்பாடுகளையும் இந்த துன்யாவில செய்வதற்குண்டான ஒரு நல்ல பழக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறார். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய வளர்த்த முறை. அல்லாஹ்ட்ட எப்படி நெருங்கணும், அதுக்குண்டான வழிகள் என்ன என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்கிறார். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொன்னதாக ஹதீஸ் குதுசியில வர்ற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறார். மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். என்னுடைய நேசரிடம் யார் பகைமை கொள்றானோ அவன்கிட்ட நான் போர் செய்வதற்குண்டான அறிவிப்பு செய்கிறேன் அல்லாஹ் சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய வலி யாரா இருக்க முடியும்? இன்னைக்கு வலிமார்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் வலின்னு எப்படி தெரியும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு வலிய ரசூலுல்லாவும் அல்லாஹ்வும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். என்னுடைய வலியிடம் யார் மோதி பகைமை கொள்றாரோ அவரிடம் நான் போருக்கு தயாராகுவதாக அறிவிப்பு செய்கின்றேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்லித்தாரார். அப்ப அல்லாஹ்வுடைய வலியாக இருப்பவர், நேசராக இருப்பவர் எப்படி இருக்கணும்? அஞ்சு நேரம் தொழுகிறது இல்லை, அது அது ஒரு கடமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க, லா தஸாலு அபுதி, அல்லாஹ் சொல்றதா சொல்றாங்க, என்னுடைய அடியான் என்னின் பக்கம் நெருங்குவதற்கு நீங்காமல் ஆகிவிடுவான். லா தஸாலு அபுதி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில், என்கிட்ட நெருங்கணும்னு சொன்னா அதிகமான நஃபிலான வணக்கங்களை கொண்டு என்னுடைய அடியான் நீங்காமல் இருப்பான். பரதான தொழுகைகள் போக ஒவ்வொரு நேரமும் நேரம் சமயம் கழிக்கும் போதெல்லாம் அல்லாஹ்வை இபாதத்திலே கழிக்க வேண்டும். அப்படி கழிக்கும் போது அல்லாஹ் நம்மளுடைய பேசக்கூடிய நாவாக, நடக்கக்கூடிய காலாக, பிடிக்கக்கூடிய கையாக நான் ஆகிவிடுவேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தர்றார். அப்ப அல்லாஹ்வுடைய நேசராக ஆகணும் அப்படிங்கிறதுக்கு வழிய அல்லாஹ்வே நமக்கு என்ன செஞ்சிருக்கான், சொல்லி தந்ததை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கான். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை, அல்லாஹ்ட்ட நெருங்குவதற்கு சொல்லியிருக்காங்க. அதே போல நாம அல்லாஹ்ட்ட கேட்கணும். அல்லாஹ்ட்ட எதை வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லாம ரசூலுல்லாஹ் துஆ செய்யும் போது சொல்றாங்க, வ இதா சஅல்துமுல்லாஹல் ஜன்னா, சொர்க்கத்தை அல்லாஹ்ட்ட நீங்க கேட்டா எனக்கு சொர்க்கத்தை தான் கேட்கக்கூடாது. வ இதா சஅல்துமுல் ஜன்னத்தை, அல்லாஹ்ட்ட நீங்க சொர்க்கத்தை தான் கேட்கறீங்கன்னு சொன்னா ஃபஸ்அலூஹு ஃபிர்தௌஸல் அலா, உயர்தரமான ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை நீங்கள் கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஹதீஸில் சொல்லித்தரார். அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய துஆல கூட உயர்தரமான சொர்க்கத்தை கேளுங்க, சும்மா சாதாரணமா கேட்டுடக்கூடாது. அடியார்கள் எல்லாரும் அல்லாஹ்ட்ட நெருங்கணும் அப்படின்னு சொன்னா அந்த உயர்தரமான சொர்க்கம் எங்க இருக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே. குர்ஆன் ஷரீஃபில் அதை பத்தி சொல்லும் போது மஸலுல் ஜன்னத்தில் லத்தி ஒய்தல் முத்தகூன், சொல் அல்லாடியார்களுக்கு அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்காக தயாரிக்கப்பட்ட சொர்க்கம் இருக்க, அது அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே இருக்கு. அதுல பாலாறு, தேனாறு, மதுவாறு, மதுரமான நீராறு போன்ற நாலு ஆறுகள் அந்த அரிசியில் இருக்கு. இதையெல்லாம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்பதற்காக சொர்க்கத்தை கேட்டால் லேசா கேட்டுறாங்க, உயர்தரமான சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு துஆல சொல்லி தந்திருக்கிறார். இது அல்லாஹ்வை நெருங்குவதற்குண்டான வழிகள். அது மட்டுமல்லாமல் சொர்க்கத்தில் நமக்கு மாளிகைகள் அமையணும், நிறைய நல்லமல்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? அதுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்றாங்க, யாராவது ஒருத்தர் சுபுஹுக்கு பிறகு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு அதே இடத்தில் அமர்ந்து குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது, ஜிக்ர் திலாவத்திலே ஈடுபட்டு இருந்து சூரியன் உதயமான பிறகு இரண்டு ரக்காயத் இஷ்ராக்குடைய நஃபில் யார் தொழுகிறாரோ அவருக்கு ஹஜ்ஜு உம்ரா பரிபூர்ணமான செய்தா என்ன நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹு தாலா அந்த மனிதருக்கு கொடுக்கிறார். ஹஜ்ஜுக்கெல்லாம் தினசரி போக முடியாது, ஆனா அதனுடைய நன்மையை பெறுவதற்குண்டான ஒரு வழியை ரசூலுல்லாஹ் இருக்கிற இடத்திலே பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை நமக்கு சொல்லி தர்றார். ஃபஜ்ருக்கு பிறகு இஷ்ராக்கு வரை அந்த இடத்திலே இருந்து திக்ரு திலாவத்திலே ஈடுபட்டு இரண்டு ரக்காயத் இஷ்ராக்குடைய நஃபில் தொழுதா ஹஜ்ஜு உம்ரா செய்த பரிபூர்ணமான நன்மை அல்லாஹு தாலா அந்த மனிதருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா கொடுப்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றார். இதே போல வேற யாருக்கு கிடைக்கும் இந்த ஹஜ்ஜு உம்ராவுடைய நன்மை, வேற யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யார் பெற்றோர்களை ஹயாத்துல பெற்று அவர்களை கனிவோடு உபசரணையோடு யார் பா- பாதுகாத்து வருகின்றாரோ அவருக்கும் அல்லாஹு தாலா இந்த ஹஜ் உம்ராவுடைய நன்மையை கொடுக்கின்றான் என்று சஹாபாக்களுக்கு மத்தியில சொல்றார். அப்போ ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஒரு நாளைக்கு பல தடவை எங்க பெற்றோர்களை நாங்க பராமரிக்கிறோம், இரக்கத்தோடு நாங்க பார்க்கோம், அப்ப ஒவ்வொரு நேரமும் அந்த நன்மை கிடைக்குமான்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு முறை உன்னுடைய பெற்றோர்களோடு நீங்கள் அப்படி நடந்து கொண்டாலும் அதே நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ் உம்ராவின் நன்மையை பெறுவதற்குண்டான வழிகளை நமக்கு காட்டித் தர்றார். அதே போல சொர்க்கத்தில் மாட மாளிகைகளோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் ஃபர்துடைய தொழுகையினுடைய முன்பின் சுன்னத்தாக பன்னிரண்டு ரக்காத்து சுன்னத்து முஅக்கதா. லுகருக்கு முன்னால நாலு, லுகருக்கு பின்னால இரண்டு ரக்காயத், மக்ரிபு பிறகு இரண்டு ரக்காயத், இஷாவுக்கு பின்னால உள்ள இரண்டு ரக்காயத், ஃபஜ்ருக்குள்ள முன்னால உள்ள இரண்டு ரக்காயத்தை யார் வளமையாக தொழுது வருகின்றாரோ பனல்லாஹு லஹு ஃபில் ஜன்னா, அல்லாஹு தஆலா அவருக்காக சொர்க்கத்துல ஒரு அழகான மாளிகையை கட்டுகின்றான். சாதாரண தினசரி ஒரு வீடு ஒரு இடம் இன்னைக்கு வாங்கினா உலகத்துல முடியாது. ஆனா சொர்க்கத்துல எத்தனையோ வீடுகள் கிடைப்பதற்குண்டான வழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தர்றாங்க. ஒவ்வொரு நாளும் பன்னிரண்டு பனிரெண்டு ரக்காத்து சுன்னத்து மக்கதாவான தொழுகையை இபாதத்தாக நஃபிலாக நாம் செய்தோமே ஆனால் நாளை மறுமையில ஒவ்வொரு நாளைக்கும் நாம் தொழுகக்கூடிய தொழுகைக்கு ஒரு மாளிகையை அல்லாஹு தாலா தருவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை பார்ப்போம். அது மட்டுமல்லாமல் சுவர்க்கத்தை நுழைவதற்கு என்ன செய்யறது? ரொம்ப ஈஸியான லேசான ஒரு செகண்ட், அதிகபட்சம் போனா ஒரே ஒரு நிமிட வேலை. ஆனா நம்மளாம் செய்யறது இல்லை. சுவர்க்கத்துல எட்டு வாசல்கள் இருக்கு. இதுல எந்த வாசல் வழியாக நாம செல்லணும்னா என்ன செய்யணும்? ஒரு அற்புதமான விஷயத்தை ரசூலுல்லாஹ் ரொம்ப இலகுவாக சொல்லி தர்றாங்க. யார் ஒது செய்த பிறகு தொழுகைக்காக அல்லது பொதுவான இபாதத்துக்காக ஒரு மனிதர் ஒது செஞ்சார், ஒது செய்த பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. பெரிய துவா இந்த ரெண்டாவது கலிமா கலிமா சின்ன குழந்தை மக்தபுல சொல்லிக் கொடுக்கக்கூடிய கலிமா. ஒது செய்த பிறகு யார் இந்த துவாவை ஓதுகின்றாரோ அவர் சுவர்க்கத்தினுடைய எட்டு வாசல்கள்ல எந்த வாசல் வழியாகலாம் செல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா அந்த மனிதருக்கு கொடுப்பதாக சொல்லி இந்த உம்மத்துக்கு ரசூலுல்லாஹ் வழியை காட்டி தந்திருக்க. அந்த அமல்கள்ல நாம எவ்வளவு பேர் அமல் செய்யணும் யோசனை பண்ணுங்க பார்ப்போம். இன்னைக்கு சின்ன சின்ன விஷயம், ஆனா பெரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆனா அந்த பலன்கள்லாம் நாம தவற விட்டுக்கிட்டு இருக்கோம். இது அல்லாஹ்ட்ட நெருங்குவதற்கு, சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த வழிமுறை. இதே போல நாம ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து சொல்றோம். ரசூலுல்லாஹ் மேல ஒரு குறை சொல்லிட்டா உடனே நம்ம கோபப்படுறோம். ஆனா அதெல்லாம் உண்மையான பாசம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களோடு நெருங்கி இம்மையிலும் சரி மறுமையிலும் நெருங்கி இருப்பதற்குண்டான ஒரு அற்புதமான வழியை சஹாபாக்களுக்கு சொல்லி தர்றாங்க. ஹஸரத் ரபியாத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி ரசூலுல்லாஹோடு இரவு தங்குறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் ரசூலுல்லாஹ்க்கு அந்த சஹாபி செய்கிறாங்க.
தண்ணி எடுத்து கொடுக்கிறது, தலையணை எடுத்து கொடுக்க, இப்போ எல்லா விதமான தேவைகளையும் எப்பமெல்லாம் ரசூலுல்லாஹ் இரவுல எழுந்திருக்கிறாங்களோ அப்பமெல்லாம் அவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை அந்த சஹாபி செய்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கேட்கிறாங்க, யா ரபியா ஃபஸ்ஸல், உன்னுடைய தேவை என்னன்னு கேளு அப்படின்னு கேட்கிறார். ரசூலுல்லாஹ் ஒன்று கேட்டு கேட்க சொல்லி நம்ம கேட்டு அவங்க தந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய பாக்கியம். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிகிட்ட கேட்கும்போது அந்த சஹாபி சொன்னாங்க, முராஃபகத்துக்க ஃபில் ஜன்னா, எனக்கு மறுமையில சொர்க்கத்துல உங்களோட இருக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்ல வேற ஏதாவது கேள். இப்படின்னு பல தடவை ரசூலுல்லாஹ் கேட்க அவரும் பல தடவை இதே சொல்றாங்க. அவர் விடுற மாதிரி தெரியல, எனக்கு இதுதான் வேணும், சொர்க்கத்துல ரசூலுல்லாவோட இருக்கக்கூடிய பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியம். ரசூலுல்லாஹ் அந்த சர்டிபிகேட் கொடுத்துட்டா நாம நரகம் போக மாட்டோம்னு உறுதியாயிரும். அதனால அந்த சஹாபி மீண்டும் மீண்டும் கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னி அலா நப்சிக்க பி கஸ்ரத்தி சுஜூத், எனக்கு நீ ஒரு உதவி செய்யணும், என் கூட நாளைக்கு மறுமையில சொர்க்கத்துல நீ இருக்கணும்னு சொன்னா எனக்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, பி கஸ்ரத்தி சுஜூத், அதிகமான சஜிதாக்களை கொண்டு எனக்கு உதவி செய், அதிகமான நஃபிலான வணக்கங்கள் செய்வதன் மூலமாக எனக்கு நீ உதவி செஞ்சா நாளைக்கு மறுமையில சொர்க்கத்திலே நீ இருப்ப அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்வதின் மூலமாக இந்த முழு உம்மத்தும் அதிகமான முறையில நஃபிலான வணக்கங்கள் செய்யும் போது நாளைக்கு மறுமையில ரசூலுல்லாவோடு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை நாமும் பெறலாம். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக்கை இந்த ரமலானி மூலமாக நாம் செய்யணும். ரமலான்ல மட்டும் அதி தொழுதோ நோன்பு வச்சோன்னு இல்லாம இது அல்லாத காலங்களிலும் முடிந்த அளவுக்கு நஃபிலான வணக்கங்கள், நஃபிலான ஔராதுகள், திக்ருகள் நம்ம என்ன செய்வோம் செய்யறதன் மூலமாக அல்லாஹ் ரசூலுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு பெரிய வாய்ப்பாக அமையும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.